Sri Paruvathamalai T N P S C TET பயிற்சி மையத்தின் இனிய வணக்கம். இன்றைய வகுப்பில் ஆசிரியர் பெருமக்களுக்கு மிக முக்கியமான உளவியலில் நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட வினாக்கள் பார்ப்போம். நுண்ணறிவுனா என்ன, நுண்ணறிவு பற்றியான கேள்விகள் எப்படி கேட்பாங்க அப்படின்றத இங்கே தெளிவுபடுத்திக்கலாம். நுண்ணறிவிலிருந்து நிச்சயமாக பேப்பர் ஒன், பேப்பர் டூ இரண்டு கொஷின் எதிர்பார்க்கலாம். சுற்றுப்புற சூழ்நிலையில் தகுந்தவாறு தனது நடத்தையை பொருத்தப்பாடு உடையதாக மாற்றி அமைத்து கொள்ளும் திறனே நுண்ணறிவு என அழைக்கப்படும். சுற்றுப்புற சூழ்நிலையில் தனது நடத்தையை மாற்றிக்கொள்ளும் திறனே நுண்ணறிவு என அழைக்கப்படும். நுண்ணறிவு என்பது கருத்தியல் சிந்தனை திறன் கொண்டது. நுண்ணறிவு என்பது கருத்தியல் சிந்தனை திறன் கொண்டது. சரியான நேரத்தில் சரியான வழிகாட்டல் ஆற்றலை வெளிப்படுத்துவதே நுண்ணறிவு. சரியான நேரத்தில் சரியான வழியில் ஆற்றலை வெளிப்படுத்துவதே நுண்ணறிவு என அழைக்கப்படும். நுண்ணறிவு என்ற சொல்லை அறிமுகம் செய்தவங்க ஒரு புக்கில் ஆல்பர்ட் பீனே கொடுத்துருக்காங்க, இன்னொரு புக்கில் குரோ மற்றும் குரோன்னு கொடுத்துருக்காங்க. நுண்ணறிவு என்ற வார்த்தையை அறிமுகம் செய்தவர் ஆல்பர்ட் பீனே மற்றும் குரோ மற்றும் குரோ. நுண்ணறிவு வரையறை யார் யாரெல்லாம் என்னென்ன சொல்லியிருக்காங்க. தனி ஒருவன் பிரச்சனைகளை தீர்த்தல், வெற்று நிலை சார்ந்தவற்றை கையாளுதல், புதிய பொருட்களை கற்றல் ஆகியவையே நுண்ணறிவு என கூறியவர் வீக்கன்ஸ் மேயர். வீக்கன்ஸ் மேயர் என்பவர் குறிப்பிட்டிருப்பார். சிக்கலான காரியங்களை தனி மனிதன் திறமையை குறித்து நுண்ணறிவு. சிக்கலான காரியங்களை தனி மனிதனின் திறமையை குறிப்பது நுண்ணறிவு என கூறியவர் மோஸ்லே. நுண்ணறிவு என்பது இயற்பியல் பொருள் அன்று, அது மனிதனின் செயல்திறன் என கூறியவர் கார்ஓஸ்கி. நுண்ணறிவு என்பது கற்றலுக்கான திறமை அனுபவம் என கூறியவர் கார்னர் மர்பி. இது எதிர்பார்க்கிற கொஷன். கற்றலுக்கான திறமை அனுபவம் என கூறியவர் கார்டன் மர்பி. நுண்ணறிவு என்பது சிக்கலான புதுமையான சமூக பயனுள்ள உயர்நிலைப்பட்ட செயல் அச்செயலை செய்து முடிப்பதே நுண்ணறிவு என கூறியவர் ஜி டி ஸ்டாட்டோட். இவர் எதிர்பார்க்கிற ஒரு வினா பேப்பர் டூவில். நுண்ணறிவு என்பது நுண்ணறிவு என்பது சோதனைகள் எதனை அளவிடுகிறதோ அதுவே நுண்ணறிவு என கூறியவர் இபிகஸ் இஸ்பிக்ஸ் என்ற நபர். இவர் எதிர்பார்ப்போம். நுண்ணறிவு என்பது அறிவு பயன்படுத்துதல் என கூறியவர் உட்வர்த். உட்வர்த் வந்து அறிவை பயன்படுத்துவதுன்னு குறிப்பிட்டிருப்பார். அடுத்து புரிந்து கொள்ளுதல், புதுமை புகுத்துதல், தொடர்ந்து செயல்படுதல், தொடர்ந்து முடித்தல் ஆகியவை நுண்ணறிவு என கூறியவர் ஆல்பர்ட் பீனே. ஒருவர், இது வந்து பேப்பர் ஒன்றில் கேட்கப்பட்ட வினா. ஒருவர் எந்த அளவு கடினமான செயலை செய்கிறாரோ அந்த அளவு நுண்ணறிவு பெற்றிருப்பார் என கூறியவர் சம்டி போர்டு. சம்டி போர்டு என்பவர். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு ஒருவன் தன்னை தகவமைத்து கொள்ளும் திறனே நுண்ணறிவு என கூறியவர் ஏ எல் டெர்மன். சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்பவர் ஏ எல் டெர்மன். நுண்ணறிவின் வகைகள் மூன்று. என்னென்ன? சமூக நுண்ணறிவு, பொறியியல் நுண்ணறிவு, கருத்தியல் நுண்ணறிவு என பிரித்தவர் இ எல் தார்ன்டைக். இந்த மூன்று வகையாக பிரிச்சிருப்பாங்க. அடுத்து பெரும்பாலானவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நுண்ணறிவு வரையறை யாருடையதுன்னு பார்த்தோம்னா வெக்ஸ்லர் என்பவருடைய நுண்ணறிவு தான் பெரும்பாலான உளவியல் அறிஞர்கள் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. இவனுடைய நுண்ணறிவின் பண்புகள், இந்த பண்புகள்ல இருந்து ஒன்று எதிர்பார்ப்போம். நுண்ணறிவு தம்மை பற்றி கூறியவர், நுண்ணறிவினுடைய தன்மையை பற்றி முதன் முதல் கூறியவர் Sir Francis Galton. Sir Francis Galton என்பவர் தான் நுண்ணறிவுடைய தன்மையை பற்றி குறிப்பிடுறார். பண்புல ஒன்று, நுண்ணறிவு கற்றலுக்கான திறனை அதிகரித்தல். இரண்டு, சூழ்நிலையை இணக்கமாக செயல்பட வைத்தல். மூன்று, சிக்கலான சிக்கல்களை தீர்ப்பதற்கான திறன் பெற்றிருத்தல். இந்த நுண்ணறிவு நபருக்கு நபர் வேறுபடும், நபருக்கு நபர் வேறுபட்டு காணப்படும் சொல்லுவாங்க. அடுத்து வயது அதிகரிக்க அதிகரிக்க முன்னேற்றம் காணப்படும் நுண்ணறிவில். பாலினம் நுண்ணறிவை தீர்மானிப்பதில்லை. அதனால் எதிர்பார்க்கிற வினாவாக அமையும் இதில் கூடிய பண்புகள். அடுத்து நுண்ணறிவு பெற்றவருடைய பண்புகள் என்ன? நுண்ணறிவு பெற்றவர்களின் பண்புகள்: விரைவாகவும் எளிதாகவும் கற்க முடியும், விரைவாகவும் எளிதாகவும் கற்க முடியும். மனவெழுச்சி பாதிக்கப்படாமல் இருப்பார். மனவெழுச்சி பாதிக்கப்படாமல் இருப்பார். எந்த சூழ்நிலையும் திறமையாக சமாளித்து முன்னேறுவார். எந்த சூழ்நிலையும் திறமையாக சமாளித்து முன்னேறுவார். எதையும் பிரித்தறியும் ஆற்றல் பெற்றவர். எதையும் பிரித்தறியும் ஆற்றல் பெற்றவர். எப்படி பழக வேண்டும் என்று தெரிந்து கொள்பவர். எப்படி பழக வேண்டும் என்று தெரிந்து கொள்பவர். கடினமான செயலை எளிதாக செய்து முடிப்பர். கடினமான செயலை எளிதாக செய்து முடிப்பர். நுண்ணறிவு நுண்ணறிவு உளவியல் கோட்பாடுகள். இந்த பத்து கோட்பாட்டில் ஒன்று நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த கோட்பாடுகள் இருந்து கொஷின்ஸ் இருக்கும். ஒற்றை காரணி கோட்பாடு, இரட்டை காரணி கோட்பாடு, பல காரணி கோட்பாடு, குழு காரணி கோட்பாடு, நுண்ணறிவு கட்டமைப்பு கோட்பாடு, கார்டனரின் பல்வகை நுண்ணறிவு கோட்பாடு, வெர்னரின் அடுக்கு நிலை கோட்பாடு, டெர்ன்பர்க் நுண்ணறிவு புலனாய்வு கோட்பாடு, வெக்ஸ்லர் சொல் சார்ந்த சொல்சாரா கோட்பாடு, ஆர்பி கேட்டல் மன சோதனை அளவிடும் கோட்பாடு. இந்த கோட்பாடுகள் யார் யார் கொண்டு வந்தாங்க, எதனால் அறிமுகம் செய்தாங்க, இதனுடைய விதி என்ன, இது மாணவர்களுக்கு எப்படி நம்ம பயன்படுத்த வேண்டும் என்பது பெரிய டாபிக். இதிலிருந்து ஒரு கொஷின்ஸ் நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த கோட்பாடுகள் அடுத்த வீடியோவில் பதிவு செய்கிறோம். இது வரைக்கும் இருக்கக்கூடியதை தெளிவாக படித்து ஆசிரியர் பெருமக்கள் பயனடைய வேண்டும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.